அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் வயதை எட்டிய பிறகு வரன் பார்ப்பீங்க. இந்த வரன் பார்க்கும் பொழுது ராகு கேது தோஷங்களோ செவ்வாய் தோஷங்களை மட்டும் நீங்கள் அவங்களுடைய அந்த ஜனனகால ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்கும்போது ராகு கேது தோஷமுள்ள ஜாதகத்தை அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அமைக்கணும், செவ்வாய் தோஷமுள்ள ஜாதகத்தை செவ்வாய் தோஷமுள்ள ஜாதகத்தை அமைக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் உங்களுடைய மைண்டில் இருந்தாலும், ராகு கேது தோஷங்கள் எல்லாம் ராகு கேது தோஷங்கள் ஆகாது, செவ்வாய் தோஷமுள்ள ஜாதகம் எல்லாம் செவ்வாய் தோஷம் ஆகாது. ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வரன் பார்க்கும்பொழுது நிறைய பேர்த்துக்கு வந்து சீக்கிரம் வரன் அமையாது. அப்படி இருக்கிறவங்க அவங்களுடைய ஜாதகத்தை உங்களுடைய முன்னோர்களுடைய பாதத்தில் வைத்து ஒரு உங்களுடைய அம்மா அப்பா பெயரை வைத்து அம்மா அப்பா வந்து முன்னோர்களுடைய பாதத்தில், அதாவது உங்கள் போட்டா இருந்தாலும் சரி, அல்லது பூஜை ரூம் ஆகட்டும், அல்லது உங்களுடைய குலதெய்வம் கோயிலாகட்டும் கொண்டு போய் வச்சு இந்த மாதிரி நான் வரன் பார்க்குறேன், கொஞ்சம் எனக்கு சீக்கிரம் எனக்கு அந்த வரன் வந்து அமைச்சு கொடு அப்படிங்கிறது ஒரு நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் போட்டுடணும். அந்த ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்ததுக்கப்புறமே ஏதாவது ஒரு இடத்துல அந்த குழந்தை பிறந்திருக்கும். அட இவ்வளோ வயசாயிருச்சு, இனிமேலாக பிறந்து வரப்போகிறா, எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பாளப்பா, அவளை தேடி கண்டுபிடிக்கிறது தான் பெரிய கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நீங்களே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் நீங்கள் வச்சுக்குவீங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு இந்த திருமணத்தையும் போது மூட நம்பிக்கை நிறைய இருக்குது. இந்த மூட நம்பிக்கையை வந்து இந்த மூட நம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரம் ஆகாது, ஆயிலிய நட்சத்திரம் ஆகாது, இந்த மாதிரி ஒரு சில நட்சத்திரத்தை வந்து நீங்கள் ஒதுக்கவே கூடாது. இந்த மூல நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அவங்கள மாதிரி ஒரு அறிவாளி யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட ஒரு சின்ன குறை என்னென்னு கேட்டிங்கன்னா, தன் பேச்சை கேட்கணும். ஆனால் புத்திசாலி வேறு, அதி புத்திசாலி வேறு. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதி புத்திசாலியாக இருப்பாங்க. தன்னுடைய வீரத்தை அதை அவங்களுக்கு வந்து நடிக்க தெரியாது. மூல நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து நடிக்க தெரியாது. அந்த நடிப்பு இல்லாமல் உண்மையை உண்மையாக பேசுகிறதுனால அவங்க மாட்டிக்குவாங்க. அதாவது ஒரு கம்பி இருக்குது அப்படின்னா அது வந்து வளைஞ்சு கொடுக்காது. வளைஞ்சு கொடுக்குற தன்மை இருந்துன்னா அவங்க தப்பிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி அந்த மூல நட்சத்திரக்காரங்களை வந்து ஐயோ மூல நட்சத்திரம் ஆகாது, ஆயிரத்தில் ஒரு குழந்தை பிறந்துருச்சா அது திருமணத்துக்கு ஆகவே ஆகாது, தாய்மாமனுக்கு ஆகாது, எடுத்து ஒதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுவீங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு தவறான மூட நம்பிக்கைகள்.
சரி, நல்ல நட்சத்திரம்ப்பா, நல்ல நட்சத்திரம்னு என்ன இருக்குது? அப்போ 26 நட்சத்திரத்துலேயுமே நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் நல்ல நட்சத்திரம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒவ்வொரு நட்சத்திரங்கள் சாதனை படைக்கக்கூடிய நட்சத்திரங்களாகவும் இருக்கும். திருமணத்திற்கு தன்னுடைய முன் ஜென்மத்து கர்ம வினைகளை அனுபவிக்கக்கூடிய பலன்களையும் அந்த நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும். தன்னுடைய வருமானங்கள் கோடிக்கணக்கில் நமக்கு கிடைச்சாலும் அதை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை அவங்க ஏற்படுத்தி தான் ஆகணும். எல்லாம் இருந்தும் எதையுமே செயல்படுத்த முடியாத ஒரு தன்மையில் போய் அவங்க இருப்பாங்க. அப்போ இப்படி ஒவ்வொரு குறைகளையும் ஒவ்வொரு செயல்களையும் மனிதனாகப்பட்டவன் அனுபவிச்சே ஆகணும். அப்போ திருமணத்திற்கு மட்டும் இந்த செவ்வாய் ராகு கேதுக்களை மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க. இப்போ உத்திரம் நட்சத்திரம்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த உத்தரம் சிம்ம ராசி உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க நீங்கள் கீழே இதை பார்க்குறவங்க கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க, உத்திரம் 1ஆம் பாதத்தில் இருந்தவங்க எத்தனை பேர் காதல் திருமணம் பண்ணலை, காதலே பண்ணலின்னு சொல்லுங்கள். நீங்கள் நினைக்கலாம் எல்லாரும் தான் காதல் பண்ணுவாங்க, நான் மட்டுமா காதல் பண்ணேன்? கிடையாது. இந்த உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காதலாகப்பட்டது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை குறிக்கும். ஏன்னா இவங்களுடைய வம்சாவளியில் ஏகப்பட்ட பிரச்சனையை குறிக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு சில நட்சத்திரம், இப்போ வந்து உத்திராடம்னு எடுத்துங்க. இந்த உத்திராடத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சுகத்தையும் அனுபவிக்கணும். கடவுள் வந்து ஏன்னா இவர் பக்கம் இருப்பார். அப்போது இவர் பக்கம் இருக்கும்போது எல்லா சுகத்தையும் தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்கும். இதனாலேயே ஜாலியாக இருக்கணும். சிறு வயதில் வந்து துள்ளி குதிக்கிற ஒரு மான்குட்டி போல் இருப்பாங்க. அந்த கஷ்ட நஷ்டம் தெரியாமல் இருப்பாங்க. காரணம், கடவுள் எல்லாமே அந்த சிறு வயதில் கொடுத்துருவார். அப்போ அந்த அந்த தசாபுத்தி காலங்களில் அடிபட்டு உதப்பட்டு அப்புறம் ஒரு இடத்துக்கு வர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். இப்படி நிறைய நட்சத்திரத்தை வந்து நீங்கள் ராகு கேதுக்களை மட்டும் நீங்கள் மையமாக வச்சு திருமணத்தை நிறுத்த வேண்டாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு சீக்கிரம் திருமணம் ஆகணும்னா சில உங்களுடைய ஜாதக கட்டங்களில் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி எல்லா பொருத்தங்களும் பார்த்துமே திருமணம் செய்யக்கூடிய திருமணம் நிலைப்பது இல்லை. அங்கேயும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிட்டு தான் இருக்குது. மனமும் அறிவும் ஒன்றிணைந்து செயல்பட வேணும். எல்லா குழந்தைகளும் நலமோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.